காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று இரண்டு. புலன் நுகர்ச்சிகளுள் உணவின் முக்கியம். ஆகாரம் என்றால் நாக்கால் சாப்பிடுவது மட்டும் இல்லை, பஞ்ச இந்திரியங்களுக்கும் ஒவ்வொரு ஆகாரம் உண்டு. பல காட்சிகளை பார்க்கிறோம், இது கண்ணுக்கு ஆகாரம். பலவிதமான பாட்டு பேச்சுக்களை கேட்கிறோம், இது காதுக்கு ஆகாரம். இப்படியே நாம் அனுபோகம் பண்ணுகிறதெல்லாம் நமக்கு ஆகாரம்தான். இதில் எல்லாமே சுத்தமானதாய் இருக்க வேண்டும். மனசை கெடுக்கிற காட்சிகளை பார்க்கப்படாது, மனசை கெடுக்கிற பேச்சுகளை கேட்கக்கூடாது. அனுபவிக்கிறதெல்லாம் ஈஸ்வர சாட்சாத்காரத்துக்கு உதவுகிறவையாகவே இருக்க வேண்டும். இப்படி பொதுப்படையாக சொன்னாலும் இந்த பலவித புலன் நுகர்ச்சிக்கான ஆகாரங்களிலும் வாயால் நுகர்கிற ஆகாரம்தான் முக்கியமாக இருப்பதால் அதை பற்றி இவ்வளவு ஆச்சார விதிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதுதான் ஸ்தூலமாக நமக்கு உள்ளேயே போய் தேகம் முழுக்க இரத்தமாக வியாபிக்கிறது. இதுவே சித்தத்தையும் பாதிக்கிறது. ஒரு பக்கம் ஆகாரம் இல்லாவிட்டால் மனுஷன் ஜீவிக்கவே முடியவில்லை என்றால், இன்னொரு பக்கமோ அது மித ஆகாரமாக இல்லாவிட்டால் தேகத்துக்கும் சிரமம், மனசுக்கும் அசாந்தி என்றாகிறது. வயிற்றிலே திணித்து கொண்டே போவதால் சாப்பாட்டு பொருளுக்கும் நஷ்டம், காரியம் செய்ய முடியாமலும் நஷ்டம். இவற்றை விட தியானத்தில் மனஸ் ஈடுபடாமல் போவது பெரிய நஷ்டம். ஆகையால் சோற்றால் அடித்த பாண்டம் என்றே மனுஷனுக்கு பேர் இருப்பதால் இந்த பாண்டமும் இதற்கு உள்ளே இருக்கிற மனசும் நல்லபடியாக வளர்வதற்காக ரிஷிகள் காட்டி கொடுத்திருக்கும் போஜன விதிகளை மேற்கொண்டு நடத்தி காட்ட வேண்டும். இதன் முக்கியத்துவமும் அவசியமும் எல்லோருக்கும் புரிவதற்கு பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். Give us this day our daily bread. இன்றைக்கு எங்களுக்கு உன் அருளால் சோறு கிடைக்கட்டும் அப்பா என்று கிறிஸ்தவ மதத்திலும் பிரார்த்திக்க சொல்லியிருக்கிறது. அதே சமயத்தில் man shall not live by bread alone, சோற்றை தின்று மட்டும் மனுஷன் வாழவில்லை என்றும் பைபிள் சொல்கிறது. பக்தி, ஞானம், உயர்ந்த குணங்கள், உத்தம பண்புகள் ஆகியவற்றால் தான் மனுஷன் மனுஷனாக வாழ்கிறான் என்பது அர்த்தம். இந்த குண விசேஷங்கள் விருத்தியாகவும் ஆகார நியமமே உதவுகிறது என்று நம் சாஸ்திரங்கள் காட்டுகின்றன. தேக புஷ்டியை மட்டுமின்றி ஞான வைராக்கியங்களையும் அனுகிரகிக்கும் அன்னத்தை சாக்ஷாத் அம்பாளிடமிருந்து ஆச்சாரியால் யாசித்ததை சொல்லி உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கிறேன். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி.